ஃபஜ்ரு தொழுகைக்காக வைக்கப்பட்ட அலாரம் 10 மணி ஆயும் அடிச்சிட்டே இருந்துச்சு. நியாஸ் எழுந்துச்சு கட்டிலில் உட்காந்து கொஞ்ச நேரம் தூக்க கலக்கம் போனதுக்கப்புறம் புலம்ப ஆரம்பித்தான்.
எங்க போயிட்டா இந்த ஷாயினா? அலாரம் அடிச்சுட்டே இருக்கு, ஆனா ஆளே காணோம். எங்க தான் போனாலோ? தூக்கமே சரியா இல்லை. 5 மணிலேருந்து அடிக்குது, அலாரத்தை ஆஃப் பண்ண மாட்டா?
அப்படின்னு கத்திட்டே போய் கிச்சனில் பார்த்தா கிச்சனில் ஷாயினா இல்லை, எதுவும் சமைச்சும் வச்சு இல்லை, பாத்திரம் எதுவுமே வந்து எடுக்கவும் இல்லை, க்ளீனும் பண்ணல. அப்புறமா பால்கனிக்கு போனால் ஒருவேளை துணி துவைச்சிட்டு இருப்பாளோன்னு எண்ணிட்டு பால்கனியில் போய் பார்த்தா பால்கனிலையும் ஷாயினா இல்லை. அதுக்கப்புறமா ஹாலுக்கு வந்தான். ஹாலுக்கு வந்து பார்த்தா அங்கேயும் ஷாயினா இல்லை. ஒருவேளை வீட்டு பின்னாடி ஏதோ வேலை செஞ்சிட்ருக்காளோ அப்படின்னு நினச்சிட்டு நியாஸ் போனான். ஷாயினா கையில் மொபைல் வச்சிட்டு இருந்தான். அதை பார்த்ததுமே நியாஸ் டென்ஷன் ஆயிட்டான்.
ஷாயினா, என்ன பண்ணிட்டு இருக்க இங்க? எனக்கு காஃபி போடல, வந்து எழுப்பாட்டல. 5 மணிக்கு நீ ஃபஜருக்காக வச்ச அலாரம் 10 ஆகுது. இவ்வளோ நேரமா அதை அடிச்சுட்டே இருக்கு, ஆஃபும் பண்ண மாட்ற. இங்க வந்து நின்னு என்னதான் பண்ணிட்டு இருக்க?
இப்படி கேட்டுட்டே இருந்தான். அதற்கு ஷாயினா, ஒரு 5 மினிட்ஸ் இருங்க, நானே இங்கே நெட்வொர்க் கிடைக்கலன்ற டென்ஷனில் இருக்கேன், படிச்சுட்டு வச்ச கதை பாதியிலே போயிருச்சு, இதுக்கப்புறம் லோட் ஆனால் ஃபுல்லாக வருமா, இல்லை பழத்தை அந்த பேஜ்லேருந்து வருமா, இல்லை புதுசாக நான் லோட் பண்ணி மறுபடியும் படிக்கணுமா, இந்த டென்ஷனில் நான் இருக்கேன்.
அங்க எனக்கு காஃபி கொடுக்கல, டிஃபன் கொடுக்கல, அலாரம் ஆஃப் பண்ணலன்ற டென்ஷன்ல இருக்கேன். நீங்க என்ன மொபைல்ல கதை படிச்சுட்டு இருந்தேன், பாதியிலே போயிடுச்சு நெட்வொர்க் அது இதுன்னு புலம்பிட்டு இருக்க. டெய்லி ஒரே சாப்பாடு, இட்லி தோசை இட்லி தோசை, என்னைக்காவது உப்புமா, இதே தான் செஞ்சு தர. இன்னைக்கு Sunday, கொஞ்சம் ஸ்பெஷலா ஏதாவது பூரி வடகறி, இல்ல வெளியே போயிட்டு வந்து ஆட்டுக்கால் பாயா வாங்கிட்டு வந்து பரோட்டா போட்டு வச்சிருந்தா எப்படி சொர்க்கம் மாதிரி இருக்கும், சுவையா இருக்கும்ல.
அதுக்கு ஷாயினா நமட்டு சிரிப்பு சிரிச்சிட்டு சொர்க்கம் சொர்க்கம் அப்படின்னு சொன்னான். அதற்கு நியாஸ்,
ஏன் இப்படி நம்மட்டு சிரிப்பு சிரிச்சுட்டு சொர்க்கம் சொர்க்கம்னு சொல்லிட்டு இருக்க? உனக்கு ஃபோன்ல இது பார்த்துட்டு இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா? கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் நீ செய்ய மாட்டியா?
இது கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளா?
ஆமா, எங்க என்னோட காஃபி? காஃபி இல்லை, அலாரம் ஆஃப் பண்ணல, ஒழுங்கா தூங்க விடல, காஃபி கொடுக்கல, கிச்சனுக்கு போயிட்டு வந்தா எந்த பாத்திரமே நகட்டாம இருக்கு. அப்போ நீ சமைக்கவும் இல்லை. பின்னாடி பால்கனியில போய் துணி காய போட்டுட்டு இருப்பேன்னு பார்த்தா துணியும் துவச்சு இல்லை, எதுவுமே நீ பண்ணல. கணவனுக்கு செய்ய வேண்டிய எந்த கடமையும் நீ செய்யல. அப்புறம் இங்க வந்து ஃபோன் மட்டும் நோண்டிட்டு இருக்க. இது உனக்கே நியாயமா படுதா?
நியாயமா நீங்கள் கேட்குறீங்களே, நீங்கள் செய்கிறது நியாயமா? கணவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் செய்யணும்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள்லாம் நீங்கள் ஒழுங்காக செய்கிறீங்களா?
என்ன சொல்ற? போன மாசம் ரம்ஜான்ல தான் நம்ம எல்லா ஏழைகளுக்கும் உதவி பண்ணினோம். அப்புறம் நம்ம கிட்ட இருக்கிற சொத்துக்கள் மதிப்புகள் நகைகள்லாம் பார்த்து ஜக்காத்லாம் கொடுத்துட்டோமே.
அது மட்டும்தான் அல்லாஹ்க்கு செய்ய வேண்டிய கடமையா?
இன்னைக்கு காலையில் ஃபஜர் தொழுதீங்களா?
இல்லை, நேற்று வேலை பார்த்துட்டு வந்து டயர்டாக இருந்துச்சு. அதான் அலாரம் அடிச்சு கூட ஏஞ்சிருக்காம அப்படியே தூங்கிட்டேன்.
உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்கிற பாதி பேர் உங்களை பார்த்து தொழுகிறாங்கன்னு நான் சந்தோஷப்பட்டிருக்கேன். தொழுகை மானக்கேடான விஷயங்களிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் நம்மளை பாதுகாக்குதுன்ற ஹதீஸ் உங்கள் வாயாலே நான் நிறைய தடவை கேட்டிருக்கேனே, நீங்கள் ஏன் தொழுகலை?
அட அது இல்லைம்மா, இன்னைக்கு Sunday ஆஃபீஸ் லீவு, அதான் கொஞ்ச நேரம் தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொஞ்சம் தூங்கிட்டேம்மா.
மிஃப்தஹுல் ஜன்னத்தி சலா, தொழுகை தான் சொர்க்கத்தோட திறவுகோல் அப்படின்னு சொல்லி ஹதீஸ் இருக்கு. இன்னைக்கு சண்டே, அதனால அல்லாஹ் தாலா சண்டே மட்டும் உன்னை நரகத்தில் போடுறேன், நீ சண்டே மட்டும் சொர்க்கத்தை விட்டு வெளியே போ அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஏம்மா இப்படிலாம் சொல்ற?
நான் சொர்க்கம் சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கும்போது நீங்கள் ஏன் நம்மட்டு சிரிப்பு சிரிக்கிற அப்படின்னு கேட்டிங்களே, ஞாபகம் இருந்துச்சா? இதுக்கு தான் கேட்டேன். சண்டேயாக இருந்தாலும் சாட்டர்டேயாக இருந்தாலும் எந்த நாளாக இருந்தாலும் தொழுகை வந்து விடாமல் நம்ம தொழுகிறதுக்கு முயற்சி பண்ணணும். நீங்கள் உங்கள் எவ்வளோ ஃப்ரெண்ட்க்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணியிருக்கீங்க, அதை விடுங்க. நைலான் உங்களை பார்த்து தான் வளர்றான். இப்போ நைலானுக்கு ஹாலிடேஸ்ன்றதால அவங்க பாட்டி வீட்டுக்கு போயிருக்கான். இல்லைன்னா நைலானும் இங்கே தான் இருப்பான். நீங்கள் தொழுகலன்றதுக்காக அது சாக்கா சொல்லிட்டு அவன் நாளைக்கு தொழாமல் இருந்தான்.
சரிம்மா, மறந்துட்டேம்மா, இதுக்கப்புறம் தொழுகிறேம்மா.
முதல்ல போய் குளிச்சுட்டு அந்த 2 ரக்காத் கலாவை தொழுதுட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ் தாலா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி டிஃபன் செஞ்சு தரேன், நம்ம சாப்பிடலாம், சரியா? இவ்வளோ கோவமாக பேசினதுக்கு நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், என்னை மன்னிச்சிடுங்க, நான் இவ்வளோ கோவமாக பேசிக்க கூடாது. ஆனால் சண்டேன்றதால நீங்கள் தொழுகாமல் இருக்கிறது எனக்கு பிடிக்கல. அதை சொல்கிறதுக்காக தான் காலையிலேருந்து எந்த வேலையும் செய்யாமல் நீங்கள் எப்போ ஏஞ்சி வருவீங்க நான் வெயிட் பண்ணிவிட்டு உங்களுக்காக இதெல்லாம் சொன்னேன். அப்படியே நியாஸும் ஷாயினாவும் போயிட்டு அவங்களோட அன்றாட வேலைகளை பார்த்தாங்க. நியாஸ் கலா தொழுதுட்டு அதற்கப்புறமா ஷாயினா கூட எல்லா வேலையும் செஞ்சான். இது நியாஸ்க்கு மட்டும் இல்லை, நம்மள பல பேருக்கு இது பொருந்தும். நம்மள பல பேர் இப்படி தான் பண்ணுறோம். இந்த வேலை அந்த வேலை ஏதேதோ எனக்கு டயர்டாக இருக்குது, நிறைய ரீசன் சொல்லிவிட்டு நான் நைட்டில் ரொம்ப நேரம் முழிச்சேன், இதெல்லாம் சொல்லிவிட்டு நம்ம தொழுகாமல் இருக்கோம். ஃபஜர் தொழுகை யார் தொழுகிறோமோ அவர்கள் கூட அல்லாஹு தாலா இருக்கிறான், அல்லாஹு தாலா அவர்களுக்கு உதவி செய்கிறான். இன்ஷால்லா நம்ம ஒரு ஒருத்தரும் ஐவேளை தொழுகையும் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்ம தொழுவோம் இன்ஷா அல்லாஹ். மறுபடியும் இந்த ஹதீஸ் சொல்கிறேன். மிஃப்தாஹுல் ஜன்னத்தி சலா, தொழுகை ஸ்வர்க்கத்தின் திறவுகோல். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.